ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 2ஆம் பத்து 2ஆம் திருமொழி 6ஆம் பாசுரத்தை அனுபவிக்க மானசீகமாக நாம் புறப்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூரை சென்று அடைகிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வட்டபத்திரசாயி வட்டப்பெரும் கோயிலுடையான் என்று ஆலிலை கண்ணனாக எம்பெருமான் பள்ளி கொண்டிருக்கிறான். நேரா அந்த பெருமாளுடைய சந்நிதியை அடைகிறோம். இப்போ பெரியாழ்வார் பாசுரமே ஸ்ரீவில்லிபுத்தூர் திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் பண்ணித்தான் இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார். அது எப்படி இவ்வளவு நேரம் ஆயர்பாடியில இருந்தோம், திடீர்னு எப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர் போக முடியும்னா, அதான் பார்த்தோமே, கிருஷ்ணன் மாடு மேய்க்க வெளியில போறேன்னா ஆயர்பாடியிலேருந்து நம்ம பெரியாழ்வார் யசோதை வெளியில போகாத கம்சனால் ஆபத்துன்னா, கிருஷ்ணன் பார்த்தான், சரி இங்க வெளியில போனாதானே ஆபத்து, பக்கத்துல மதுராலேயே கம்சன் இருக்கான், நான் மதுரா பக்கம் போல மதுரை பக்கம் போயிடுறேனே, மதுரால கம்சன் இருக்கான், மதுரையில யாரும் இல்லையே, பாண்டிய மன்னர்கள் நன்னாதானே ஆட்சி பண்றா, மதுரையில நான் க்ஷேமமா போய் இருந்துடுறேன்னு சொல்லி மதுரை பக்கம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போகிறேன் என்று புறப்பட்டான் கண்ணபிரான். நம்ம பெரியாழ்வார் யசோதை தடுத்தாளாம். இந்த பாருப்பா, ஏற்கனவே அங்க வட்டபத்திரசாயின்னு எழுந்துருளி இருக்க, அது மட்டும் இல்ல உன்னை சேவிக்கிறவாள்லாம் ஏற்கனவே ஆஹா நம்ம பெரியாழ்வார் யசோதையினுடைய பிள்ளையா என்ன நோன்பு நோற்றாள்களோ இவனை பெற்ற வயிறுடையாள்னு சொல்லி ஏற்கனவே கொஞ்சம் கண்ணை போடுறாப்புலதான் பார்த்துட்டு இருக்கா. நீ மறுபடியும் இன்னொரு வடிவத்தோடு கிருஷ்ணனாக வேற நீ அங்க போனேன்னு வச்சுக்கோ, அப்புறம் எல்லாரும் உன் மேல கண்ணெச்சல் திருஷ்டி ஏதாவது போட்டு அப்புறம் அதனால ஏதாவது பாதகம் வந்து வேண்டாம், நீ எங்கேயும் போக வேண்டாம், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், பால் குடின்னு. ஏண்டா இங்கேருந்து பால் குடின்னு சொன்னா மதுரை பக்கம் ஆயர்பாடி வேண்டாம், அந்த மதுரை பக்கம் ஸ்ரீவில்லிபுத்தூர் போறேன், இப்படியா இங்கேயும் எங்கேயும் தாவுவ, ஒழுங்கா பால் குடி அப்படின்னு பெரியாழ்வார் யசோதை சொல்வதுதான் ஆறாவது பாசுரம். வாருங்கள் அனுபவிப்போம். மின் அணைய நுண் இடையார் விரி குழல் மேல் நுழைந்த வண்டு இன் இசைக்கும் வில்லிபுத்தூர் இனிதமர்ந்தாய் உன்னை கண்டார் என்ன நோன்பு நோற்றாள் கொலோ இவனை பெற்ற வயிறுடையாள் என்னும் வார்த்தை எய்துவித்த இருடிகேசா முலை உணாயே. மின்னனைய நுண்ணிடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு இன்னிசைக்கும் வில்லிபுத்தூர் இனிதமர்ந்தாய் உன்னை கண்டார் என்ன நோன்பு நோற்றாள்கொலோ இவனை பெற்ற வயிறுடையாள் என்னும் வார்த்தை எய்துவித்த இருடிகேசா முலையுணாயே. இவ்வாறு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏற்கனவே ரொம்ப சிறப்பா இருக்கு. எப்படி இருக்கு? தன் ஊர் பெருமையை பெரியாழ்வார் பாடுகிறார். மின் அணைய, மின்னுன்னா மின்னல்னு அர்த்தம், அணையன்னா போல, மின் அணைய மின்னல் போல் இருக்கக்கூடிய, நுண்ணியதான சிறுத்த, இடையார் இடை கொண்ட பெண்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல உள்ள பெண்கள் மின் அணைய மின்னல் போல் இருக்கக்கூடிய நுண் இடையார் சிறுத்த இடை கொண்டவர்களாம். அதாவது வானத்துல மின்னல் வெட்டுறதுன்னா அது எவ்வளவு தூரம் ஸ்லெண்டரா ஸ்லிம்மா இருக்கும், அந்த மின்னல் போல் ஸ்லிம்மா இருக்கக்கூடிய இடை கொண்ட பெண்கள். இப்ப அதை எதுக்கு இங்க சொல்லணும்னா, இது வெறும் பெண்களுடைய இடை மின்னல் போல் சிறுத்து இருக்குன்னு மட்டும் அர்த்தம் இல்லை. வயிறு சிறுத்து இருக்குன்னா என்ன அர்த்தம்னா நிறைய சாப்பிடாம அளவோடு சாப்பிட்றான்னு அர்த்தம். அதாவது வைராக்கியம் மிக்கவர்கள். இது ஆணா பெண்ணாங்கிறது முக்கியம் இல்லை. உலகியல் ஆசைகள் எல்லாம் குறைச்சிட்டு பெருமாள் பிரசாதம் உயிர் வாழத்துக்கு எவ்வளவு சாப்பிடணுமோ அதை மட்டும் சாப்பிட்டுண்டு அதுக்கு மேல உலகியல் இன்பங்களிலே நாட்டம் இல்லாதவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்கிறார்கள் அப்படின்னு அதுல உட்பொருளையும் நம்ம சேர்ந்து புரிஞ்சுக்கணும். அதனால மின்னணைய நுண்ணிடையார் மின்னல் போல் சிறுத்தை இடை கொண்டவர்கள், விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு, அவ நிறைய ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்காளாம். அவர்களுடைய விரிகுழல், குழல்னா கூந்தல்னு அர்த்தம். விரி குழல்னா நல்ல அகலமான கூந்தல், நல்ல பெரிய நீளமான கூந்தலோடு அவர்கள் இருக்கிறார்கள். அந்த விரி குழல் மேல், அந்த விரிந்திருக்கக்கூடிய அவர்களுடைய கூந்தல் இருக்கே, மயில் தோகை போன்ற அவர்களின் கூந்தல், அந்த விரி குழல் மேல் நீண்ட அந்த கூந்தலிலே நுழைந்த வண்டு, வண்டு உள்ள போய் நுழையுமா? அப்படி வண்டு உள்ள நுழைஞ்சுட்டு என்னடா இது, பூக்களிலே இல்லாத நறுமணம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெண்களின் கூந்தல்ல நறுமணம் இருக்கேன்னு சொல்லி வண்டு சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு, சாதாரண கூந்தல்ல, அதுல பாருங்க பூவே சொல்லல, பூச்சூடாத கூந்தலிலே வண்டு வந்து அமரும். இது எந்த கூந்தலை சொல்லியிருக்கார் அப்படின்னா பெரியாழ்வார் தன் திருக்குமாரத்தியான ஆண்டாளை பற்றி தான் சொல்லி இருக்கிறார்னு இதுல இருந்து புரியுறது. என்ன காரணம்னா, பொதுவா பூக்களாலதான் பெண்களின் கூந்தலுக்கு நறுமணம் வரும்பா. ஆனா ஆண்டாள் கூந்தல் எப்படிப்பட்டதுன்னா, ஆண்டாள் கூந்தல்ல சூடினா பூவுக்கே தனி நறுமணம் வந்துருமா. இத கோதாஸ்துதியில சுவாமி தேசிகன் துவன் மௌலிகந்த சுபகாம் உபகிருத்திய மாலாம் லேபே மகத்தர பதானு குணம் பிரசாதம் என்று பாடியிருக்கிறார். நீங்க அந்த கோதாஸ்துதி ஸ்லோகம் எடுத்து பார்த்தா இதை ரொம்ப நல்லா ரசிக்கலாம். ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்ணா, ஒவ்வொரு நாளும் பெரியாழ்வார் பெருமாளுக்குன்னு தொடுத்து வச்ச மாலையை எடுத்து கூந்தல்ல அணிஞ்சுனுட்டு அப்படியே அழகு பார்ப்பாளாம். பொதுவா கழுத்துல போட்டுண்டானே நம்ம சித்திரங்கள்ல பாக்குறோம். ஆனா நம்முடைய குரு பரம்பரை நூல்கள்ல எல்லாம் பார்த்தா குழல்ல சூடி கொடுத்தாள் என்றுதான் இருக்கிறது. அதனால செழுங்குழல் மேல் மாலை தொடை தன் அரங்கருக்கியும் மதிப்புடைய சோலைக்கிளி, தன்னுடைய கூந்தல்ல தான் அந்த மாலையை சூடி பார்த்துட்டு அப்படியே கூந்தலோட சேர்த்து இப்படி பெருமாளுக்கே தோமாலைன்னு திருமலையப்பனுக்கு அணிவிக்கிறா இல்லையா, தலையோட சேர்த்து தானே இருக்கு. அப்படி கூந்தலோடு சேர்த்து தான் அந்த மாலைகளை ஆண்டாள் நாச்சியார் அணிந்து கொள்வாள். அணிந்து கொண்டு அப்படியே எடுத்து வச்சிருவா கண்ணாடியில அழகு பார்த்துட்டு. ஆண்டாள் அணிஞ்சின்றது தெரியாம பெரியாழ்வார் கொண்டு போய் பெருமாளுக்கும் ரொம்ப நாள் சமர்ப்பிச்சுட்டு இருந்தார். அப்புறம்தான் ஒரு நாள் ஒரு ரோமம் இருப்பதை பார்த்துட்டு இது ஆண்டாள் அணிஞ்சுட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சு ஆண்டாளை கண்டிச்சுட்டு வேற புது மாலையோட பெரியாழ்வார் பெருமாள்கிட்ட போனார். பெருமாள் கேட்டார், என்ன மாலை இது, வாசனையே இல்லையேன்னார். பெரியாழ்வார் சொன்னாராம், பகவானே க்ஷமிக்கணும், ஏதோ என் பொண்ணு கோதை சின்ன பொண்ணு விவரம் தெரியாம மாலையை எடுத்து போட்டுன்னு இருந்திருக்கா, இன்னைக்கு அப்படி பண்ணல, அவ சூடாத புது மாலை, ஃப்ரெஷ்ஷான மாலை தான் கொண்டு வந்திருக்கேன், வாசனை இருக்கணுமேன்னார். பெருமாள் சொன்னார், இல்ல இல்ல, இந்த பூல எல்லாம் வாசனை இல்ல, உங்க பொண்ணுகிட்டதான் பக்தின்னு ஒரு வாசனை இருக்கு. அந்த பக்தி உடைய உங்கள் மகளின் கூந்தல்ல சூடினாதான் பூவுக்கே வாசனை வருது. பூவால் கூந்தலுக்கு வாசனை இல்ல, அவள் கூந்தலால் தான் பூவுக்கே வாசனை வருகிறது. அவ கூந்தல்ல சூடி களைந்த மாலையை எனக்கு கொடுங்கோ, அவள் என்னை ஆண்டு விட்டாள், ஆண்டாள்னு பெருமாள் சொன்னார். அப்போ பூச்சூடாத கூந்தல்ல வண்டு வந்து உட்காரணும்னா அந்த நறுமணம் யாருக்கு இருக்கும்? ஆண்டாளுக்கு தான். அப்படியே பாருங்க, மின்னனைய நுண்ணிடையார் மின்னல் போல் சிரித்த இடை கொண்ட விரிகுழல் மேல் அந்த ஆண்டாளினுடைய அந்த கூந்தல்ல நுழைந்த வண்டு வந்து வந்து அப்படி அமர்கிறதாம். அப்பா எந்த பூவிலும் இல்லாத நறுமணம் இந்த கூந்தல்ல இருக்கேன்னு வியந்து பாக்குறது. வியந்து பார்த்துட்டு இன் இசைக்கும், இசைக்கும்னா பாட்டு பாடும்னு அர்த்தம். இன் இசைக்கும் இனிமையா பாட்டு பாடுறதாம். இனிமையா என்ன பாட்டு பாடுறதுன்னா, ஆஹா இப்படி ஒரு தேனை நான் உலகத்தில் எங்குமே பருகியதில்லையேன்னு. வண்டு எப்போதுமே எப்ப ரீங்காரம் பண்ணும்னா தேன் நிறைய சாப்பிட்டு கொடுத்துன்னா ரீங்காரம் பண்ணும். ஆண்டாள் கூந்தல்லையே அந்த தேன் அதோட நறுமணம் எல்லாம் இருக்கான். அதனால கூந்தல்ல வந்து உட்கார்ந்துட்டு இன் இசைக்கும் இனிமையாக தேனை பருகிய ஆனந்தத்திலே வண்டு ரீங்காரம் பண்ணும். அப்படிப்பட்ட வில்லிபுத்தூர் இனிதமர்ந்தாய், வில்லிபுத்தூர் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற க்ஷேத்திரத்தில் இனிது அமர்ந்தாய். வைகுண்டத்துல பெருமாள் அமர்ந்தாராம், வைகுண்டத்துல எழுந்தருளினார். ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் இனிது அமர்ந்தாய். இனிதுன்னா சந்தோஷமாக அர்த்தம். ஹாப்பியா பெருமாள் இருக்கும் இடம் எதுனா ஸ்ரீவில்லிபுத்தூர். பெருமாளின் இருப்பிடம் வைகுண்டம், அவர் மகிழ்ந்து இனிது இருப்பிடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆனந்தமா வந்துட்டார். ஏன்? ஆண்டாள் ஊருங்கிறது ஒரு காரணம். இன்னொரு காரணம் வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் காட்டுகிறார். அது என்னன்னா, வைகுண்டத்துல இருந்தா நித்திய சூரிகள் எப்போதும் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றவா, முக்தி அடைந்தவர்கள், அவ பெருமாளை சேவிக்கலாம். நாம சேவிக்க முடியுமா? முடியாது. மிருகம் பறவை இதெல்லாம் போய் சேவிக்க முடியுமா? முடியாது. ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்துட்டா நாம எல்லாரும் சேவிக்கலாம், மிருகம் பறவைகளும் சேவிக்கலாம், நித்திய சூரி முக்தாத்மாவும் இறங்கி வந்து சேவிக்கலாம். அப்போ வைகுண்டத்துல ஒரு சிலர் சேவிக்கலாம், ஒரு சிலர் சேவிக்க முடியாது, பாகுபாடு உண்டு. ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்துட்டா நாம எல்லாரும் கூட சேவிக்கிறோம், அங்க இருக்கிறவாளும் இறங்கி வந்து அவளுக்கு அந்த சக்தி உண்டு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து பெருமாளை நல்லா அனுபவிக்கலாம். அப்போ எல்லோருக்குமான இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். அதனாலதான் அங்கே இனிது அமர்ந்தாய், ஆனந்தமாக வந்து ஏற்கனவே எழுந்தருளினாயே பெருமாளே. அங்க உன்னை பார்த்தவாள்லாம் என்ன சொல்றா தெரியுமா? இங்க ஒரு சின்ன கேள்வி எல்லாருக்கும் வந்துரும். இப்ப பெரியாழ்வாரே யசோதை பாவத்துல கிருஷ்ணனையும் தனக்கு மகன் என்று பாடுகிறார். அப்புறம் பெரியாழ்வாருடைய மகள்னு ஆண்டாளை சொல்றோம், ஆண்டாள் கிருஷ்ணனை மணக்கிறாளேனா தயவு செய்து இதை உலகியல் கண்ணோட்டத்துல பார்த்துட்டா இப்படித்தான் குழப்பம் வரும். இப்போ பெரியாழ்வாருக்கு கிருஷ்ணன் குழந்தை அப்படின்னா அதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும்? பக்தியில அவரே யசோதையாக மாறி கிருஷ்ணனை தன் குழந்தையாக கருதி வழிபடுகிறார்னு புரிஞ்சுக்கணும். ஆண்டாள் அவருக்கு மகள் அப்படின்னு சொன்னா இவரை எடுத்து வளர்த்த மகள், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன் சில வீட்டுல சொல்றாங்க இல்லையா மாமியார்லாம், என் மருமகளை நான் மகள் போலவே கருதுகிறேன் அப்படின்னு. அதுக்காக இவ மகள்னு அர்த்தம் இல்லை.
மருமகள் மீது மகள் போல பாசம் செலுத்துகிறார். அது போல கிருஷ்ணனை தன்னுடைய மகனாக பெரியாழ்வார் கருதுகிறார். ஆனா அவர் மாப்பிள்ளையா தான் வந்தார். ஆண்டாள் சாட்சாத்தாவே பெரியாழ்வாருக்கு மகள். அதனால ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதையும் நாம இந்த இடத்துல குழப்பிக்க கூடாது. மேட்டருக்கு வருவோம். உன்னை கண்டார். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல உன்னை யார் சேவிச்சாலும் அவ முதல் வார்த்தை என்ன சொல்றாளாம், நம்ம பெரியாழ்வார் யசோதைய, இவரே இப்ப யசோதை பாவத்துல தானே இருக்கார், அதனால பெரியாழ்வார் யசோதை சொல்றா, என்னதாண்டா புகழறா, யசோதையத்தான் புகழறா. உன்னை கண்டார், கண்டவர்கள்லாம் என்ன சொல்றாளாம், என்ன நோன்பு நோற்றாள் கொலோ இவனை பெற்ற வயிறுடையாள். இவனை, இப்படிப்பட்ட பகவானை பெற்ற ஈன்றெடுத்த வயிறுடையாள், வயிற்றை உடைய யசோதை, தேவகி தானே ஈன்றெடுத்தாள் அப்படின்னா பொதுவா உலகத்துல கிருஷ்ணன்னா யசோதையின் மகன்கிற அபிப்பிராயம் வந்துடுத்து. இப்போது பெரியாழ்வார் யசோதை பாடும் போதும் கிருஷ்ணனுக்கு 3 வயசாருது. அப்போ 3 வயது கண்ணனாக அவன் இருக்கும்போது யசோதையின் மகன் என்றுதானே உலகில் அறியப்பட்டான். அப்படிப்பட்டவனை பார்க்கும் போதும் அவனுடைய வடிவத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரிலே காணும் போதும் உன்னை கண்டார், பார்த்தவா அத்தனை பேரும் இவனை பெற்ற, இவனை ஈன்றெடுத்த வயிறுடையாள், வயிற்றை உடைய அந்த அன்னையான யசோதை என்ன நோன்பு நோற்றாள் கொலோ. இங்க நோன்புன்னா தபஸ், என்ன நோன்பு என்ன தபசு நோற்றாள் கொலோ செய்தாளோ, என்ன தவம் செய்தாளோ. இப்ப அடுத்த பாட்டு எங்கேருந்து வந்தது தெரிஞ்சுடுத்தா? என்ன தவம் செய்தனை யசோதா அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறா பாருங்க, அதுவும் எங்க பெரியாழ்வார்த்தேன் தான் வந்தது. என்ன நோன்பு நோற்றாள் கொலோ இவனை பெற்ற வயிறுடையாள். ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு பகவானை தன்னுடைய குழந்தையாக கர்ப்பத்திலே சுமந்து ஈன்றெடுத்திருக்கிறாளே அந்த தாயானவள், இவனை பெற்ற வயிறுடையாள், இவனை ஈன்றெடுத்த வயிற்றை உடைய அந்த அன்னையானவள் என்ன நோன்பு நோற்றாள் கொலோ, என்ன விரதம் இருந்தாளோ, என்ன தபஸ் பண்ணாளோ தெரியலையே, இப்படிப்பட்ட குழந்தைய பெற்றிருக்காளேன்னு சொல்லி பாரு, திருஷ்டி போடும் போது உனக்கு மட்டும் இல்லை எனக்கும் சேர்த்து திருஷ்டி போட்டு போறா. அந்த அளவுக்கு நீ பெருமையோடு எழுந்தருளி இருக்க. இனிதமர்ந்தாய் உன்னை கண்டார். உன்னை பாக்குறவா எல்லாரும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பல்லாண்டு பாடும் மகான்கள் பல பேர் இருக்கா, குறைவில்லை. ஆனாலும் ஒரு சிலர் உன்னை சேவிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கானே, ரொம்ப லட்சணமா இருக்கானே, இவ அம்மா என்ன தபஸ் பண்ணி பெத்தாளோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது கம்சனாலதான் ஆபத்துன்னு நினைக்காதப்பா, இப்படி ஆவாவா கண்ணு வச்சுட்டு போனா அதுவும் கூட ஆபத்து தானே. அதனால என்னும் வார்த்தை எய்துவித்தாய், என்ன நோன்பு நோற்றாள் கொலோ இவனை பெற்ற வயிறுடையாள் என்னும் இப்படி பேசக்கூடிய வார்த்தை, இப்படிப்பட்ட வார்த்தையை எய்துவித்தாய். மக்கள் அத்தனை பேரையும் சொல்ல வச்சுட்டியடா. ஏன்னா சில பிள்ளைகளை பார்த்து சொல்லுவா, உன்னை பெத்த வயத்துல பிரண்டைய கட்டணும்பா. அவனுக்கு பிரண்டைனாலே என்னன்னு தெரியல, என்னன்னு கேட்டான், உங்க அம்மாட்டியே கேட்டுக்கொண்டா, பெத்த வயத்துல பிரண்டைய கட்டும்பா. அப்படி இல்லை, பெத்த வயித்துக்கு பட்டம் கட்டினவன்டா நீ. அந்த மாதிரி ஒரு வார்த்தையை எய்து வித்தாய், எல்லோரும் சொல்லும்படி சொல்லி செய்து விட்டாயே. அப்படிப்பட்ட நீ இப்ப அங்கேயும் போக வேண்டாம், இங்கேயும் வெளியில போக வேண்டாம். இவ்வளவு பேர் கண்ணு வச்சு உனக்கு ஒண்ணும் ஆகாம ஆரோக்கியமா இருக்கணும்னா தாய்ப்பால் தாண்டா எல்லாத்துக்கும் சிறந்த மருந்து, விருந்தும் அதுதான் மருந்தும் அதுதான். அதனால இருடி கேசா, திடீர்னு எதுக்கு இருடி கேசான்னு கூப்பிடணும்? கிருஷி கேசன்கிற சம்ஸ்கிருத பெயர் தான் தமிழ்ல இருடி கேசன் ஆகுது.
ஹிருஷிகம்னா புலன்கள்னு அர்த்தம். ஈசன்னா ஈர்ப்பவன், ரிஷிகேசன்னா புலன்களை ஈர்ப்பவன். டேய், எல்லார் புலன்களையும் நீ ஈர்த்துடுறடா, யாரை பார்த்தாலும் அப்படியே அவளோட மெய் வாய் கண் மூக்கு செவி எல்லாம் உங்ககிட்ட ஈர்க்கப்பட்டு வந்துடுறா, அதனாலதான் திருஷ்டி போட்டுடுறா. ரிஷிகேஷா புலன்களை ஈர்ப்பவனே, இருடிகேசா நீ முதல்ல என்ன பண்ணணும்னா உன் ஆரோக்கியத்தை பாத்துக்கணும். முலைகுணாயே தாய்ப்பால் ஊட்டுறேன் குடி. அதனால நீ இந்த மதுராலேருந்து அந்த மதுரைக்கும் போக வேண்டாம், ஆயர்பாடியிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் போக வேண்டாம். எனக்கு 1000 திருஷ்டி போட்டாலும் பரவாயில்ல, உனக்கும் சேர்த்து போட்டு விடுறா. அது இல்லாதபடி நீ க்ஷேமமா இருந்தா போதும், வந்து தாய்ப்பால் குடிங்கிறா. அதான் இந்த ஆறாவது பாசுரம். மின்னனைய நுண்ணிடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு இன்னிசைக்கும் வில்லிபுத்தூர் இனிதமர்ந்தாய் உன்னை கண்டார் என்ன நோன்பு நோற்றாள் கொலோ இவனை பெற்ற வயிறுடையாள் என்னும் வார்த்தை எய்துவித்த இருடிகேசா முலையுணாயே. மின்னல் போல் சிறுத்த எடை கொண்ட பெண்கள் வாழக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த பெண்களின் விரிந்த கூந்தல்ல நுழையும் வண்டானது அப்படியே தேன் பருகின சந்தோஷத்துல இனிமையா ரீங்காரம் பண்றது. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இனிமையாக வந்து எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானே, உன்னை யார் சேவிச்சாலும் இவனை பெத்த அம்மா என்னதான் தபஸ் பண்ணாலோ என்ன நோன்பு நோற்றாளோன்னு சொல்லி பேசும்படியாக செய்தவனே, இந்த எல்லாருடைய புலன்களையும் ஈர்க்கக்கூடிய ரிஷிகேசா ஒழுங்கா வந்து தாய்ப்பால் குடி, இல்லைன்னா கண்ணு போட்டுடும் அப்படின்னு சொல்வதுதான் இந்த பாசுரத்தின் திரண்ட பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O the Lord reclining happily in Srivilliputhur, where bees go into the fragrant hair of women with slender waist like lightning, and coming back those bees sing beautiful songs. O Lord, those who have your darshan say, what kind of penance did his mother perform to attain such a child? O the Lord that gave rise to these kind of words, please come here, Rishikesha, have your mother's milk என்பது இதற்கான ஆங்கில வடிவம். கிருஷ்ணன் பார்த்தான், சரி இப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர் போகக்கூடாது அவ்வளவுதானே, நான் இங்கேயே அப்படியே கொஞ்சம் ஒரு தடவை ஊர் சுத்திட்டு வரேனே, என்னை எங்கேயுமே வெளியில போகக்கூடாதுன்னா எப்படி? பெரியாழ்வார் யசோதை சொன்னா, நான் உன்னை பால் சாப்பிடுன்னு எழுப்பினா நிறைய குழந்தைகளை தான் பண்ணும், கார்த்தால எழுந்து வெளியில போனா போயிடும், சாப்பிடுனாதான் சாப்பிடாது, வெளியில போறேங்கிறான் சாப்பிட மாட்டேங்கிறான். என்ன பண்ணலாம்? ஏழாம் பாட்டுல பெரியாழ்வார் யசோதை கன்வின்ஸ் பண்ண போறா. 8, 9 அதுக்கு அடுத்த 2 பாட்டுல பாலும் ஊட்ட போறா. எப்படிங்கிறத அடுத்தடுத்த பகுதிகளிலே காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.